ஹலோ டியர் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி ஒரு புது வீடியோ, ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ காலையில் 6 மணி இருக்கும். எங்களுக்காக டீ வந்து போட்டுட்ருக்கேன். காலையிலே நான் மட்டும் தான் சீக்கிரமாக எழுந்தனால நான் மட்டும் இப்போ டீயை ஆற்றி குடிக்க போகிறேன். நல்லா நுர பொங்க. இப்போ தான் 6 மணிங்கிறேன், ஆனால் வீட்டுக்குள்ளே எவ்வளோ வெளிச்சமாக இருக்குது பார்த்தீங்கன்னா, நான் லைட்டெல்லாம் போடலை. அந்த அளவுக்கு இப்போது வெயில் அதிகமாக இருக்குது. அதோட இதுதான் என்னுடைய சிம்மாசனம். நான் கிச்சனில் எப்போயுமே இந்த சேரில் தான் உட்காருவேன். இதில் யாரையும் உட்காரவே விட மாட்டேன். அண்ட் எப்பயுமே நான் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக இந்த சேர் தான் யூஸ் பண்ணுறேன். இப்போ டீ குடித்து முடிச்சதுக்கப்புறம் இங்கே பாருங்களேன், வீட்டுக்குள்ளே ஒரு 6:15 போலயே வெளிச்சம், வெயில் வந்து வீட்டுக்குள்ளே அடிக்கிறத இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. டீயெல்லாம் குடித்து முடிச்சதுக்கப்புறமா போய் தலைக்கு வந்து எண்ணெய் வச்சிட்ருந்தேன். ஏன்னா இன்றைக்கி ஹஸ்பண்ட் வந்து காலையில் சமைக்க வேண்டாம், நான் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டாங்க. இன்றைக்கி சண்டே தான், இன்றைக்கி அவங்க வீட்டில் தான் இருந்தாங்க. சர்ச்சுக்கு போயிட்டு நான் வரும்போது அப்படியே சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுறேன், நீங்கள் எதுவும் சமைக்க வேண்டாம்னு என்னைய வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால நான் சமைக்கலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பாப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்க, அதனால் நாங்களும் வந்து போகலை. இருக்கிற பிரச்சனையில் சீப்பை வேறு காணோம், அதை யார் எடுத்து ஒளிச்சு வச்சாங்கன்னு தெரியல. ஒரு சின்ன சீப்பு எடுத்து தலையை சீவி கொண்டை போட்டாச்சு. ஆஹா, நரைச்ச முடி, இன்னும் 30 வயசு ஆகலை, அதுக்குள்ளே எனக்கு நரைச்ச முடி வந்துருச்சு பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ். இப்போ முகம் ஃபுல்லாக எண்ணெயும் வந்து தேய்ச்சிட்டேன். நம்ம கொஞ்சம் ட்ரை ஸ்கின், அதனால் தேங்காய் எண்ணெய் தான் முகத்துக்கு வந்து தேய்ப்பேன். முடி இப்படி கொட்டுறதை பார்க்கும்போது ரொம்பவே மன உளைச்சலாக தான் இருக்குது. சீக்கிரமே ஆயில் ரெடி பண்ணி தலைக்கு வந்து தேய்க்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7:30 மணி இருக்கும். நான் அதுக்குள்ளே வீடெல்லாம் மட்டும் க்ளீன் பண்ணி விட்டுட்டு ஊஞ்சலில் வந்து ஆடிட்டுருக்கேன். ஆடிக்கிட்டே டிவி பார்த்துட்டு இருந்தேன். பிள்ளைங்க இன்னுமே எழுந்துக்கல. பாப்பாவுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மைக்கட்டு வந்து வந்திருக்கு. இதை தமிழில் பொண்ணுக்கு வீங்கி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுவும் ஒரு வகையான அம்மை தாங்க. எங்கள் ஊரில் இதை அம்மைக்கட்டுன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து பொண்ணுக்கு வீங்கின்னு சொல்கிறாங்க. நகை வந்து போட்டுட்டா சரியாக போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே தங்கம் வந்து சூட்டை வந்து குறைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது இல்லையா, ஒரு வேளை அதனால கூட சொல்லலாம். எங்கள் ஊரில் பொதுவாக பார்த்தீங்கன்னா வெங்காய மாலை தான் போடுவாங்க. சின்ன வெங்காயத்தை அப்படி நூலில் வந்து கோர்த்து கழுத்தில் வந்து போட சொல்லுவாங்க. அது வந்து நல்லா கேட்கும். எனக்கு கூட சின்ன வயசில் அப்படி வந்து வந்திருந்தப்போ அதுதான் செஞ்சாங்க. அப்புறம் வேப்பிலையும் மஞ்சளும் அரைச்சி தேய்ப்பாங்க. நம்ம இது குறையிற வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 7-8 நாளைக்கு ஐசோலேட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் நல்லா இளநீ குடிக்கணும், நிறைய ஜூஸ் குடிக்கணும், கம்பங்கூழ் இதெல்லாம் வந்து சாப்பிட சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் தான் நான் இப்போ ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். மற்றபடி நகை போடலை, கோயிலுக்கெலாம் போய் தீர்த்தம்லாம் வாங்கி அப்படிலாம் எதுவுமே பண்ணலை. மந்திரிச்சு கட்ட சொன்னாங்க, அதெல்லாம் எதுவுமே நான் செய்யலை. எல்லாம் பண்ணாமல் ரொம்ப நார்மலாக உடல் சூட்டை தணிக்கிற மாதிரி இளநீ ஜூஸ் எல்லாம் பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டு சாஃப்டான சாப்பாடு அதெல்லாம் மட்டும்தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். வேறு எதுவும் வந்து செய்யலை. ஆளாளுக்கு ஒரு ஒரு மருந்து இது தெரிஞ்சதுலேருந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க.
என்ன சொல்கிறது, நான்வெஜ் சமைச்சா போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம நார்மலாகவே ஞாயிற்றுக்கிழமை நான்வெஜ் தானே எடுப்போம். ஸோ அதையும் செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு செஞ்சாச்சு. உள்ளே இருக்கிற அந்த வழுக்கையை எடுத்து பிள்ளைக்கு கொடுக்கலான்னு பார்த்தேன். ஆனால் உள்ளே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே தேங்காய், அரை தேங்காவாக இருக்குது. அதனால அதை வந்து கொடுக்கல. இன்னி ஒரு இளநீ கூட இருக்குது. ஸோ நாளைக்கு அதை வெட்டிட்டு அதை வந்து எடுத்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இதை அப்படியே அதுக்கப்புறமா தூரமாக வந்து வச்சுட்டேன். நீங்கள் வீட்டை எவ்வளவு சுத்தமாக வச்சுருந்தாலும் வீட்டை சுற்றிலும் குப்பைகள்லாம் அங்கங்கே அசுத்தமாக இருந்தால் கூட இந்த வைரஸ் வந்து பரவும் அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்கள் என்விரான்மெண்ட்டை சுத்தமாக வந்து வச்சுக்க முயற்சி பண்ணுங்கள். அப்புறம் இது வந்து சூடுனால கண்டிப்பாக இது வந்து பரவத்தான் போகுது, ஒன்றும் செய்கிறதுக்கு இல்லை. இப்போ வந்து ஒரு சாப்பாடு வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க இல்லையா, அதை வந்து பிள்ளைக்கு ஊட்டி விட்டுட்டு நம்மளும் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்ருக்கேன். இங்கே 4 பேர்த்துக்குமே திகையிற மாதிரி தான் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஆளுக்கு 3 இட்லி வர மாதிரி வாங்கிட்டு வந்திருக்குறாங்க. அதுவே வந்து போதும், நிறைய ஜூஸ் வேறு குடிச்சிட்டோம்ல, அதனால தான் சொல்கிறேன். அப்புறம் பிள்ளைக்கு வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் இட்லி தான் சாப்பிட முடியுது. அதனால் அதை மட்டும்தான் இப்போ தொடர்ச்சியாகவே வீட்டில் அது மட்டும்தான் சமைச்சி மாவு வாங்கிட்டு வர, இட்லியை வைக்க, இட்லி சாம்பார் பண்ணி அதிலே ஊற வச்சு நல்லா குழச்சி கொஞ்சமாக கொடுக்க, அப்படி இல்லைன்னா ஒரு மோர் சாதம் அந்த மாதிரி தான் சாப்பாடே வந்து கொடுத்துட்ருக்குறேன். நீங்களும் வீட்டில் யாருக்காவது இருந்தது அப்படின்னா இதையே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப ஏன்னா வாயை திறக்க முடியாது, சவைக்க முடியாது இல்லையா. மேக்ஸிமம் இது வந்து பெரிய பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஒரு நாள் தான் காய்ச்சலே வந்து இருக்கும். இந்த சின்ன வயசுலேயே இதுக்கு நம்ம MMR அப்படின்னு சொல்லக்கூடிய ஊசி வந்து போட்டுடுறோம்ல, அதனால் பெரிய அளவில் பாதிப்புலாம் இருக்காது. அதிகமான காய்ச்சல், அதிகமான வலி இருந்தால் மட்டும் ஹாஸ்பிட்டல் கொண்டு போங்க, ஓகேவா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான்வெஜ் எடுத்திருக்கோம். குடல் வந்து சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு இதை க்ளீன் பண்ணவங்களையுமே நான் மடுத்து போயிட்டேன். இப்போ இதை சமைக்கிறதுக்காக நல்லா சுத்தமாக கழுகி மஞ்சத்தூளெல்லாம் போட்டு சூப்பராக கழுகி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை தாளிக்கிறதுக்கும் எல்லாம் அரிஞ்சு வச்சுட்டேன். இதை வந்து குக்கர்லேயே கூட்டி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூட்டி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இது விசில் வந்துருச்சு, ஒரு 5 விசில் வந்துருச்சுன்னா ரெடி ஆயிரும். அப்புறம் சாதமும் வந்து வடித்து விட்டாச்சு. இப்போ மதியத்துக்கு இதாங்க சாப்பாடு. நாங்கள் வந்து சாப்பிட்டு பேசாமல் கொஞ்சம் நேரம் படுத்து பிள்ளையோடவே தூங்கி எழுந்துக்கலாம் அப்படின்னு வந்து ஒரு பிளானு. ஏன்னா செம்ம ஹீட்டு, கொஞ்ச நேரம் ஏசி போட்டு படுத்து தூங்கி எழுந்தா தான் எங்களுக்குமே இன்றைக்கி நாள் கொஞ்சம் நல்லாயிருக்கும். வந்து நான் சாப்பிட்டதெல்லாம் வீடியோ எடுக்கலை. ஸோ பாப்பா வந்து எங்களோடையே இருக்கிறனால வேறு எதையுமே நான் வீடியோவில் காட்ட மாட்டேன். ஏன்னா பாப்பாவும் அதில் தெரியும். ஏன்னா அவள் சட்டை இல்லாமல் தான் ஃபுல்லாக சுற்றிட்டுருக்குறா, சட்டை போட்டு விடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி, நாங்கள் சாப்பிட்டு தூங்கி எழுந்திரிச்சு அதுக்கப்புறமா திரும்ப வரோம், ஓகேவா?
இப்போ நான் தூங்கி எழுந்திரிச்சு வந்து டீயெல்லாம் குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா இருட்டுற நேரமே ஆயிடுச்சு, 6:30 மணிக்கு மேலவே ஆயிடுச்சு. இப்போ தான் வந்து குளிக்கவே போகிறேன். சரிங்க, இப்போ குளித்தா தான் நைட்டுக்கு நல்லா தூக்கம் வரும் அப்படின்றனால குளிக்க வந்து போகிறேன். டக்குன்னு குளிச்சுட்டு வந்தாச்சு. இனி அவ்வளோதான். நைட்டு என்ன சாப்பாடு ரெடி பண்ணியிருக்கேன்னு காட்டுறேன். இது மதியானம் வச்ச அந்த குடல் குழம்பு தான். கொஞ்சம் மட்டன் மசாலா மட்டும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கிரேவி இருக்கட்டும்னு. ஏன்னா மதியமே பார்த்திங்கன்னா நல்லா கிரேவியெல்லாம் காலி பண்ணிட்டோம். இது வந்து மோர் குழம்பு. அப்புறம் சாதம் வந்து நல்லா வடிக்கிறதுக்கு வடிக்கிற ஸ்டேஜ் ஆகிடுச்சு. இது நல்லா குழச்சி எடுக்கணும், அப்போ தானே பாப்பாவுக்கு ஊட்ட முடியும். அதனால் வந்து வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ சாதமும் வடித்து விட்டாச்சு. நல்லா சாஃப்டாக தான் பாப்பா சாப்பிடணும் அப்படின்னு முட்டையை வந்து கொஞ்சம் பொரித்து வந்து வச்சுருக்கேன், வெங்காயம் அதெல்லாம் சேர்க்காம. அப்புறம் பெரிய பாப்பாவுக்கு ஒரு ஆம்லேட் மட்டும் போட்டு வச்சாச்சு. அவ்வளோதாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டில் நைட்டுக்கு சாப்பாடு. கொஞ்சம் குலாப் ஜாமுன் வந்து வாங்கிட்டு வந்தார். இது நான் தான் ஸ்வீட் வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா பிள்ளைக்கு வந்து நம்ம கன்னத்தில் அடிக்கடி இந்த வேப்பிலையும் மஞ்சளும் அரைச்சி அரைச்சி தேய்க்கிறோம்ல, இது அதிகமாக தேய்க்கிறனால லேசானாலும் அந்த உதட்டில் பட்டு அந்த கசப்பு வந்து பிள்ளைக்கு தெரிஞ்சிட்டே இருக்குது. அந்த நேரத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஜீராவை கொடுத்துக்கலான்னு சொல்லிட்டு இதை வாங்கிட்டு வர சொன்னேன். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சீக்கிரமே சந்திக்கிறேன். Okay, bye.